தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து சற்று முன்னதாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் பங்கேற்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் பங்கேற்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக தொகுதி மறுசீரமைப்பு குறித்து திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அதற்கு எதிர்ப்பினை தெரிவித்தன. தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறையும், தமிழ்நாட்டினுடைய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறையும் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களையும் கண்டனங்களையும் முன்வைத்திருந்தார்கள். அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டிற்கு எந்தவித தொகுதியும் குறையாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த சூழல்ல அதற்கும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. வட மாநிலங்களினுடைய தொகுதிகளின் எண்ணிக்கை அதிக அளவில் அதிகரிக்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையானது மிக குறைந்த அளவிலே அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் பாதிப்புள்ளாகும், கேள்விக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பிலும் எதிர்ப்புகள் கிளம்பியது. இந்த நிலையில் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்திருந்தார். நாளை நடைபெறவிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பேசப்பட உள்ளதாக கூறப்பட்டது. இதற்கு எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. பொதுவாக அனைத்து கட்சி கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் வைத்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் பெரும்பாலும் அழைப்பு விடுக்கப்படும். ஆனால் இந்த முறை புதிதாக கட்சியை துவங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் சமீபத்தில் மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சியின் தரப்பிலிருந்து இதற்கு நாங்கள் வரவில்லை அப்படின்னு தெரிவித்திருந்தார்கள். நேற்றைய தினம் தேமுதிக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எங்களுடைய சார்பில் இந்த கூட்டத்தில் பங்கேற்பார்கள் அப்படின்னு தெரிவிக்கப்பட்ட நிலையில தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிலைப்பாடு இன்று வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல விஜய் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இதுல தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன, கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு பேசுவார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு விஜய் கலந்து கொள்வாரா மாட்டாரா, கலந்து கொண்டாலும் விமர்சனம், கலந்து கொள்ளவில்லை அப்படின்னாலும் விமர்சனம் அப்படின்னு பேசப்பட்டிருந்த சூழல்ல தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களை அனுப்பி வைக்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாளை அங்கு என்னென்ன நடக்கவிருக்கிறது, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை எப்படி சொல்ல போகிறார்கள், ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் யார் வரப்போகிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கு. அது தொடர்பான வீடியோக்களையும் நாளையிலிருந்து நம்ம பார்க்கலாம்.